உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது, ஒரு மனுஷால் வந்து மிகப்பெரிய திறமையோடு மிகப்பெரிய முயற்சியோடு முயற்சி செய்தால் கூட அந்த முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றமோ அல்லது எடுத்த காரியத்தில் வந்து அடுத்தடுத்து வெற்றிகளோ கிடைக்காம தேவையில்லாத தடைகள் தாமதம் ஏற்படுவது எதனால? அந்த மாதிரியான தடை தாமதங்களிலிருந்து ஒரு மனுஷன் வந்து தொடர்ந்து வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்கு எந்த மாதிரியான வழிபாடு அல்லது எந்த மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்க்கலாம். பொதுவாகவே இந்த உலகத்தில், அதாவது போட்டிகளும் பொறாமைகளும் வஞ்சங்களும் சூதுகளும் நிறைந்த இந்த கலிகாலத்தில் வந்து பிறந்த நாம ஒவ்வொருவருமே சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டிய நிர்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாம, அதாவது பெரிய வாழ்க்கை வாழ்கிறோம், செல்வந்தனாக வாழ்க்கை வாழ்கிறோம், சொத்து பத்து சேர்றோம் அப்படிங்கிறத விட சாதாரண வாழ்க்கை வாழ்வதற்காகவே நிறைய முயற்சி எடுக்க வேண்டிய ஒரு சூழல், ஒரு கட்டாயம் இந்த காலத்தில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச யதார்த்தமான விதி. அந்த வகையில் வந்து நம்ம சாதாரண வாழ்க்கை வாழ்றதுக்கு கூட சதா நேரமும் போராட்டம் பண்ண வேண்டிய அமைப்பு இருந்துட்டு இருக்குது இல்லையா? அந்த மாதிரியான போராட்டங்கள்ல வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் இல்லையா? ஒரு காரியத்தை எடுத்தோம் அப்படின்னா அந்த காரியத்தில் வந்து சாதிக்கிறோம் அல்லது வெற்றி காணுகிறோம் அப்படிங்கிறது வந்து நாம மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி அதே காரியத்தை பல நூறு பேர், பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர், பல கோடி பேர் வந்து முயற்சி பண்ணுறதுனால அந்த வெற்றி அப்படிங்கிறது எல்லோருக்குமே எளிதானதாக அமையறதில்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இருந்தாலும் இந்த உலகத்தில் பிறக்கிற அனைவருக்குமே அதிர்ஷ்டம் அல்லது வெற்றி அப்படிங்கிறது பிறக்கும் பொழுதே, ஜனனமாகும் பொழுதே நிர்ணயிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நாம் வயிற்றில் இருக்கும் பொழுது விதிக்கப்பட்ட ஒரு சில விதிகளுக்கு வாய்தா கிடையாது அப்படிங்கிறது வாழ்க்கையின் அம்சம். அந்த வகையில் உங்களுக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கும் இல்லையா? அதாவது எந்த மாதிரியான வெற்றி, எந்த மாதிரியான வாழ்க்கை, எந்த மாதிரியான தன சேர்க்கை, எந்த மாதிரியான செல்வம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொடுத்துருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கொடுத்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் வெற்றியாக மாற்றணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக தெய்வ வழிபாடு. இந்த உலகத்தில் விரக்தி அடைந்த மனிதன் ஒவ்வொருவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திருப்தியை கொடுக்கக்கூடியது கடவுள் வழிபாடு தான். அந்த கடவுள் வழிபாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வழிபாட்டு முறைகள் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மௌனமாக விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது, சத்தம் போட்டு பஜனை பண்ணி கைதட்டி வழிபாடு பண்ணுறது, அரகரா சிவசிவா என்ற கரகோஷம் கொடுத்து நம்ம வந்து வழிபாடு வச்சுக்கிறது, இந்த மாதிரியான பல்வேறு விதமான வழிபாடுகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட பொதுவாகவே விருட்ச வழிபாடு அப்படிங்கிறது இந்த உலகத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை தக்க வைக்கணும் அப்படின்னா முதல்ல வெற்றி கிடைக்கிறதுக்காகவும் கிடைச்ச வெற்றியை தக்க வைக்கிறதுக்கு வந்து விருட்ச வழிபாடு அப்படிங்கிறது பல்வேறு வழிபாடுகளில் வந்து விருட்ச வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய வீரியமாகவே இருந்துகிட்டு இருக்குது. விருட்சம் அப்படிங்கிறது அதாவது ஒரு மனுஷாளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதக ரீதியாக ஜாதக கட்டத்தில் வந்து ஒன்பது கிரகங்கள் வந்து ஆதிக்கமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஒன்பது கிரகங்கள் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள்ள வந்து அடங்கி இருந்துகிட்டு இருக்கும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர பட்சி, நட்சத்திர விருட்சம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இந்த நட்சத்திர விருட்சம் அப்படிங்கிறது, இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது யாரு சொன்னாலும் கட்டுப்படாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு நட்சத்திர அதி தேவதா சம்பந்தப்பட்ட வழிபாடு வைக்கும் பொழுது அந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு கட்டுப்படும் அல்லது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட யோகங்களை உங்களுக்கே கொடுக்கக்கூடிய வல்லமையோடு செயல்படும் அப்படிங்கிறது வாழ்க்கையின் நியதி. அந்த வகையில் அந்த நட்சத்திரத்துடைய அதி தேவதையுடைய மந்திரத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிறது, நட்சத்திரத்துடைய அதி தேவதையை வந்து நீங்க மனசார சொல்லி நாமாவளியை சொல்லி வழிபாடு பண்றது, நமஸ்காரம் பண்றது, எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த நட்சத்திர விருட்சம் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து ஒவ்வொரு விதமான விருட்சம் வந்துட்டு இருக்கும். அந்த விருட்ச வழிபாடு அப்படிங்கிறது, விருட்ச பரிகாரம் அப்படிங்கிறது ஜாதகத்துல சின்ன சின்ன தடங்கள் இருந்தது அப்படின்னா விருட்ச வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதுவே உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சு மிகப்பெரிய தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்துன்னு வைங்களே, அந்த அமைப்புக்கு வந்து மிகப்பெரிய அமைப்பு வந்து பரிகாரமாக இந்த விருட்ச பரிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. விருட்சம் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு என்ன விருட்சம் கொடுக்கப்பட்டிருக்குதோ, விருட்சம் அப்படின்னா மரம், அதாவது என்ன மரம் கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த விருட்சத்துக்கு அடியில வந்து தொடர்ந்து இருபத்தி ஏழு நாள் வந்து விளக்கு ஏற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய குறைகளை வந்து பிரார்த்தனைகளாக வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று காலை நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில் வந்து இந்த மாதிரியான விருட்சத்துக்கு அடியில் சாதாரண வேப்ப மரமாக இருந்தால் கூட அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து ஒரு அகல் விளக்கை ஏற்றி, மண் விளக்கு என்று சொல்லக்கூடிய அகல் விளக்கை ஏற்றி நீங்கள் வந்து நாமாவளி சொல்லியோ அல்லது உங்களுடைய பெயரை சொல்லியோ அல்லது உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி அந்த வேப்ப மரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எவ்வளவு பெரிய வெல்ல முடியாத சூழல் இருந்தால் கூட வென்று காட்டக்கூடிய மிகப்பெரிய அற்புதத்தை இந்த விருட்ச வழிபாடு நிச்சயமாகவே கொடுக்குது அப்படிங்கிறது நிரந்தரமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. சாதாரண காகத்துக்கு கூட சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து அது பகுத்துண்ணும் பறவை அப்படிங்கிறதுக்காக இல்லை. காகத்துக்கு சாதம் வைக்கும் பொழுது ஒரு காகம் சாதத்தை சாப்பிட்டுட்டு அந்த சாதத்தை சாப்பிட்டு அந்த காகம் வந்து பார்த்தீங்கன்னா பல நூறு மரங்களை விதைக்குது அப்படிங்கிற விஷயத்தை விஞ்ஞான ரீதியாகவும் மெஞ்ஞான ரீதியாகவும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி விருட்சமா இருக்கக்கூடிய இந்த விருட்சத்துக்கு அடியில உங்களுடைய நட்சத்திர சம்பந்தப்பட்ட சாதாரண வேப்ப மரம், சாதாரண அரச மரம் அப்படிங்கிறத விட உங்களுடைய நட்சத்திரத்துக்குன்னு இருக்கக்கூடிய அந்த விருட்சத்துக்கு அடியில விளக்கேற்றி அந்த விருட்ச நாமாவளியை சொல்லி நீங்கள் பரிகாரமோ அல்லது பிரார்த்தனையோ பண்ணும் பொழுது மிகப்பெரிய அம்சத்தை உங்களுடைய வம்சம் சந்திக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதியாகவே வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட நட்சத்திர விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட, அதே மாதிரி நட்சத்திர பட்சி சம்பந்தப்பட்ட பரிகாரம் செய்யப்பட்ட, அதே மாதிரி உங்களுடைய பிறந்த ராசி லக்கண நட்சத்திர அதி தேவதைகளுக்கு உண்டான மந்திர சூட்சமங்களோடு பொறிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது இந்த காலத்துல வந்து எல்லோருக்குமே குலதெய்வம் தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா உங்களுடைய வம்சத்துக்கே மிகப்பெரிய அம்சம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாகவே உறுதிப்படுத்த முடியும்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.